முற்போக்கு கருத்துக்களை முன்னிறுத்தி போட்டா என்ன இது நாடா நமக்கு சுதந்திரம் ஒரு கேடா? முற்போக்கு கருத்துக்களை முன்னிறுத்தி போட்டா தானா மாறாது தடியெடுத்து வாடா,
ஒரு கிலோ ஒரு கிலோ முப்பது தலை எங்கெல்லாம் கொடுத்தல. நம்ம தான் தலை ஓட்டு. கண்டிப்பா.
எம்எல்ஏவுக்கு நான் தான் நிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
தல, உங்க உங்க பேர் என்ன தல? சரி தல, ஓகே தல. நம்மளுக்கு தான் ஓட்டு. அதெல்லாம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எம்எல்ஏவுக்கு நான் தான் வாய்ப்பு
ஆமாங்க, seeman.
ஓட்ட போடாம அப்புறம் எங்கேயுமே போகுது.
போறோம், வேற எதுவும்
ஐயா விவசாயத்துக்கு ஓட்டு போட்டுங்க ஐயா.
அந்த அந்த கடையில்
நீ தேர்வால் அனிதாதான் நீட்டி படுத்து கிடக்குறான். பாவாடை சட்ட குழந்தைகளை பாலியல் தொல்லை செய்யறான். பொது ஜனங்க போராட்டத்தை போலீச வச்சு மறிக்கிறான். தூத்துக்குடி மக்களைத்தான் சாத்துக்குடியா உரிக்கிறான். சாதி மாறி காதலிச்சா பாதி உசுர எடுக்கிறான். கந்து வட்டி கொடுமையால கழுத்தை நெரிச்சு சாகுறான். கந்து வட்டி கொடுமையால கழுத்தை நெரிச்சு சாகுறான். என்ன இது நாடா நமக்கு சுதந்திரம் ஒரு கேடா?
சார்பா நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல போட்டிடுறேங்க. ஒரு முறை படிச்சு படிச்சு
குறைஞ்சது பதினஞ்சு ஓட்டு.
வரப்போற வந்து சொல்லுங்க. மாற்று சித்தாந்தத்துக்கு மாற்று வாய்ப்பு இருக்கணும்.
எவ்வளோ அறிவாளி மட்டும்தான் சிந்திக்கணும். நல்லா விவரம் தெரிஞ்சவன் சிந்திக்கிறது இல்லை. அவன் வந்து அவன் என்னன்னா எங்கள் தாத்தா போட்டான், எங்கள் அப்பா போட்டான், நான் போடுறேன், என் பொண்டாட்டி போடுவான், இப்படியே போயிட்டு இருக்காங்க. எப்போதான் தெளிவாக போகிறாங்க?
தெளிவா மாறுதல
இதோட இதோட இன்னும் அடி வாங்கணும் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, இன்னும் அடி
என்ன என்ன
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு குடும்பத்திலையும் வரணும். சரி, இவ்வளவு அழிக்கிறான், இவ்வளவு நாடு கெட்டு சீர் சீர்கெட்டு போயிட்டு ஒரு மாற்றத்தை ஏன் கொண்டுட்டு வரக்கூடாது? இப்போ இப்போ நம்ம ஊர்லேயே ஒரு நூறு பேர் dmk கொடி பிடிக்கிறாங்கன்னு ஆனா எம் இந்த எண்பத்தி எட்டு பேர் சும்மா தான் போறான். தான் கோமணத்தை அது அதுதான் சொல்றேன். இன்னும் அவனை திருத்தறதுக்கு வேணும்.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் உருவாகிட்டே வருதுல்ல.
நேற்று உங்கள்கிட்ட தெளிவு வந்தது, இன்னைக்கு எங்கள்கிட்ட தெளிவு வந்திருக்கு. அடுத்த தலைமுறை தெளிவு உருவாக்கி.
ஆ, அவ்வளோதான், கிடச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது.
தெளிவு தெளிவுபடுத்திடுவோம்.
சரிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சி.
படுத்துறதுக்கு நம்மளால முடிஞ்சது பண்ணுவோம்.
யாருடா கேளுடா,
இந்த தெளிவை ஓட்டு காசு கொடுப்பாங்களே அவங்கள்ட்ட சொல்லுங்க.
ஜாதி
பாருங்க, காசு கொடுக்காம நேர்மையான பிள்ளை உங்க மகன் நிக்கிறான், மாத்தி
என்ன சொன்னாங்க?
தெரியும் போதுமா? அம்மா விவசாய ஜனத்துக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா, நான் தான் நிக்கிறேன் எம்எல்ஏவுக்கு.
சரி சரி, இன்னைக்கு என்ன முடிவு ஆனு?
கொடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஒரு மா இந்த ariyalur சட்டமன்ற தொகுதி இந்த ஒரு மாசத்துல தேர்தல் வருது, படிச்சு பாருங்க. சிறந்த அரசியல் கொண்டு வந்திருக்கோம், மாற்றத்துக்கு வாய்ப்பளிங்க. சரிங்க சரிங்க சரிங்க, இந்தாங்க வாய்ப்பளிங்க.
நெல்லுக்கும் சொல்லுக்கும் கட்டுப்படும் விவசாயி அவன் இல்ல என்றால் அரசுக்கும் உலகுக்கும் இல்ல ஏண்டா வருவாயி.
உங்க மகன் நிக்கிறேன். இந்தாங்கம்மா விவசாய சின்னம்.
ஜோசிய கிளியா நெல்லுக்கும் சொல்லுக்கும் கட்டுப்படும் விவசாயி இல்ல என்றால் அரசுக்கும் உலகுக்கும் இல்ல ஏண்டா வருவாயி.
ஒரு முறை மாத்தி வாக்கு செலுத்துங்கம்மா. படிச்ச பிள்ளைங்க பின்னாடி ஃபியூச்சர் என்ன படிச்சு பார்த்து வாக்கு
விவசாய வேலைய அரசாங்க வேலையா அறிவிப்பேன் என்றாரே. அவர் தேசிய தலைவர் கொள்கையை கொப்பளிக்கும் கோமன். நாளை சிங்களவனை வெல்ல போகும் செந்தமிழன் சீமா. நாளை சிங்களவனை வெல்ல போகும் செந்தமிழன் சீமா. பூமி பந்து இருக்கும் வரை புலிப்படிதான் பறக்கும். நாட்டு மக்களின் நெருக்கம் அது நாம் தமிழர் இயக்கம். என்ன இது நாடா நமக்கு சுதந்திரம் ஒரு கேடா. முற்போக்கு கருத்துக்களை முன்னிறுத்தி போடா. என்ன இது நாடா நமக்கு சுதந்திரம் ஒரு கேடா. முற்போக்கு கருத்துக்களை முன்னிறுத்தி.
எம்எல்ஏ நிற்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ariyalur சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் எம்எல்ஏ நிற்கிறேன். இதுவரை திமுக அதிமுக போட்டிருப்பீங்க, ஒரு முறை மாற்றி சிந்திங்க, மாற்றி அரசியலுக்கு வாய்ப்பு கொடுங்க. சரிங்களா? ஊக்கத்தொகை ரெண்டாயிரம் ரூபா தர்றேன், பஸ்ஸில் நீங்கள் ஃப்ரீயாக போகலான்னு சொல்லுவாங்க. அதே அமைச்சர் என்ன சொல்கிறாங்க, ஓசியில் போகிறோன்னு சொல்கிறாங்க. நம்ம சொந்தக்காரன் பேசினா நம்ம அவங்க கூட விரும்பி பிடிச்சி பேச மாட்டோம். ஓசியில் போகிறோன்னு உங்களை விமர்சிச்சு அந்த திமுகவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தணுமான்னு யோசிச்சு ஒரு மாற்று சிந்திங்க. இந்த மாதிரி பிள்ளைகளுக்காக அரசியல் பண்ணுறோம், சரிங்களா? உங்களை நம்பியிருக்கோம். எம்எல்ஏவா இதுவரை திமுக அதிமுக போட்டிருப்பீங்க, ஒரு மாற்று அரசியல் வாய்ப்பு கொடுங்க. அவங்க ஆயிரம் ரூபா உங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்துட்டே உங்களுக்கு பேசுவாங்க. அப்புறம் வந்து ஓசின்னு உங்களுக்கு கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. பாருங்க, சிறந்த அரசியல் எப்படி நடக்கணும்னு நான் கேள்வி கொடுத்துருக்கோம். ஆடு மாடு மேய்ப்பது அரசு பணி, சிறந்த மருத்துவம், கல்வி, இது எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். படித்து பார்த்துட்டு நீங்கள் ஒரு மாற்று அரசியல் வாய்ப்பு கொடுங்க. இது உங்களுக்கும் எனக்கான அரசியல், உங்கள் பிள்ளைகளுக்கான அரசியல். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னா விவசாயத்துக்கு தான் ஓட்டு போடணும், மாற்றி யோசிக்கணும். சரிங்களா? நன்றி.
மறந்துடாதீங்கம்மா.
திமுக அதிமுக போட்டிருப்பீங்க, ஒரு முறை உங்களுக்கான அரசியல் தான். படித்து பார்த்துட்டு அடுத்த பிள்ளைகளுக்கான தலைமுறைக்கான வாழ்க்கையை கொடுங்க. சரிங்களா? பெண்கள் அரசியல் பேசணும்னு சொல்லி நூற்றி பதினேழு இடங்களில் ஒன்று கொடுத்துருக்கோம் ஆனந்தகுரு சார்பாக. படித்து பார்த்துட்டு இந்த அரசியல் சரியாக இருக்க பட்சத்தில் நீங்கள் வாக்கு செலுத்தணும். சரிங்களா?